Hi friends, welcome to my YouTube channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜேடை பற்றி தான். இந்த ஜேடை வந்து Chinese money plant, coin plant, lucky jade அப்படின்னு நிறைய பேர்ல சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஊருக்கு நம்ம கிளைமேட்டுக்கு சூப்பராக வளருது. அதே மாதிரி இது இன்டோரா அவுட்டோரானா கண்டிப்பாக இது இன்டோர் இல்லைங்க, அவுட்டோர் தான். அதுவும் நம்ம தமிழ்நாடு இல்லை இந்தியாவில் வந்து இது நல்ல வெயிலில் வச்சாதான் சூப்பராக வளரும். ஆனால் நம்ம யூடியூப்ல எல்லாம் பார்க்குறப்போ வீடியோல எல்லாமே வந்து உள்ள வச்சு காமிப்பாங்க இன்டோர் மாதிரி. ஏன் அப்படின்னா அது எல்லாமே வெளிநாட்டுல உள்ள வீடியோஸ் தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்க வந்து அவங்களுக்கு வெளியில பனியா இருக்கும், வீட்டுக்குள்ள வார்மர் யூஸ் பண்ணுவாங்க. அதனால அந்த வீட்டுல உள்ள ஹீட்டுக்கு அந்த செடி ஹெல்த்தியா வளரும். ஆனா நம்ம ஊர்ல வேற மாதிரிங்க. ஸோ நம்ம ஊர்ல அந்த மாதிரி கண்டிப்பா வளராது. வீட்டுக்குள்ள வச்சா என்ன ஆகும் அப்படின்னா இலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொட்டும், அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிக்கும். ஸோ அந்த இது நம்மளுக்கு செட் ஆகாது. இப்போ இதுக்கு மண் கலவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இது வந்து கோகோபீட் ஆட் பண்ணணுமான்னு. ஆட் பண்ணவே வேண்டாங்க. அதை பற்றி நம்ம ஃபுல் வீடியோ தான் நம்ம இப்போ போட போகிறோம், பாருங்க. என்னோட சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இப்போவே ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போதான் நீங்கள் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜேடை நான் வந்து என்ன பாருங்க திறந்து வச்சிருக்கேன், அந்த கவர்ல இருந்து எடுத்துட்டேன் பாருங்க. இதுல கோகோபீட் கொஞ்சமாவது தெரியுதா? இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா இது தனி செம்மண்ணும் எருவும் இருந்தாலே போதும், நல்லா ஹெல்த்தியா இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த கோகோபீட் போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா வேரும் பிடிச்சிருக்கு, பாத்தீங்கன்னாலே தெரியும் செடி எவ்வளவு ஹெல்த்தியா இருக்குன்னு பாத்தீங்களா. இந்த செடியை வந்து இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த செடியை வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ண போறோம். நான் எப்பவும் வந்து ரீபாட்டிங் பண்ற இடத்துல தான் உட்கார்ந்துருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச் பாட் எடுத்திருக்கேன். இந்த ஆறு இன்ச் பாட்டும் நல்லா ட்ரைனேஜ் உள்ள ஹோல்ஸ் உள்ள ஒரு தொட்டியா தான் எடுத்திருக்கேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்களே பாருங்க, நல்லா செம்மண்ணு மட்டும்தான் நான் எடுப்பேன். ஆக்சுவலா என்னன்னா நானே வீடியோ எடுக்கிறதுனால என்னோட ஷேடு அதுல தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. பாருங்களேன், வெறும் நான் வந்து இதுல கோகோ பீட்டு கொஞ்சம் கூட ஆட் பண்ணலைங்க. வெறும் செம்மண்ணும் எருவும் மட்டும்தான். அந்த எரு கூட கம்மியா இருந்தா போதும். அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு செம்மண்ணும், எண்பது சதவீதம் செம்மண்ணும், இருபது சதவீதம் வந்து உரமும் இருந்தா போதும். இப்ப நான் வந்து அஹ் முக்கால் வாசிக்கு, அதாவது கால் வாசிக்கும் கொஞ்சம் மேல எடுத்திருக்கேன் மண்ணு. எடுத்துட்டு இப்ப இந்த செடியை சென்டரா வச்சு பாக்குறேன். ஒருவேளை இது ரொம்ப உள்ள இருக்கு இந்த கவரோட இந்த மண்ணோட அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தூக்கிட்டு மறுபடியும் மண்ணு போட்டுக்கோங்க. இப்ப நான் இதை வச்சு கரெக்டா சென்டரா வச்சிடுறேன்.
இது வைக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா, இது எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஐடியா இருக்காது. இது வந்து தென்கிழக்கு மூலையில, அதாவது சவுத் ஈஸ்ட்ல வச்சா ரொம்ப நல்லதுங்க. அப்படி வச்சுட்டு நம்ம வந்து ஆஹ் தண்ணி ஊத்தி வளர்த்துட்டு வந்தா ஓகேவா இருக்கும். நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு லக்கி பிளான்ட்டா இருக்கும். இப்ப நான் வந்து சுத்தி நல்லா மண்ணு போட்டுடுறேன். இதுல இன்னொன்னு என்னன்னா, மண்ணு போட்டு தண்ணி ஊத்துன உடனே ட்ரெயின் ஆகுற அளவுக்கு அதுல ஓட்டம் இருக்கணும். அதே மாதிரி களிமண்ணு அந்த மாதிரி வேண்டாம். இந்த லக்கி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஊத்துனா கூட அது ஹெல்த்தியா தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து அடியில பிளேட் வைக்கிறது, இந்த கோகோ பீட் போடுறதெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி நான் வீட்டுக்குள்ளதான் வைக்க போறேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, கெஸ்ட் யாராவது வர்றாங்கன்னா நல்ல ஒரு அழகான தொட்டி எடுத்து அதுல உள்ள வச்சு நீங்க உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணுமோ வச்சு அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவங்க போன அப்புறம் கெஸ்ட் எல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா அந்த பிளான்ட்டை மறுபடியும் கொண்டு வந்து நல்லா வெயிலே வச்சிருங்க. ஒருவேளை வீட்டுள்ள வச்சிருக்கவங்களுக்கு என்ன பண்றது, இந்த செடி வந்து சாகுற கண்டிஷன்ல இருக்குன்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க. எடுத்துட்டு வந்து அப்படியே வெயில்ல நல்லா வெயில்ல வச்சிருங்க. தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கூட கொடுங்க, உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். சரிங்களா? அதே மாதிரி இது வந்து இதுக்கு நோய் தாக்குதல் இருக்குமானா நோய் தாக்குதல்லாம் வராது. ஸோ நீங்க அந்த பயமும் பட தேவையில்ல. அதே மாதிரி ப்ராபகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்டெம்ஸ் இருக்கு இல்லையா, ஒண்ணு ஒண்ணா கட் பண்ணி அப்படியே வெறும் மண்ணுல சும்மா சொருகி வச்சா கூட போதும். நட்டு வச்சா அதுவே நல்லா வேர் பிடிச்சி வந்துரும். ஸோ உங்களுக்கு நிறைய செடியும் மல்டிப்ளை பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு போன்சாய் வேணும் அப்படின்னா இந்த செடியை வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டு நல்ல மாதிரி ஒரு குட்டியான சைஸ்லயே வளர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு அது நல்ல ஒரு போன்சாய் மாதிரியும் இருக்கும், மல்டிப்ளையும் ஆகும். உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். இந்த செடி வளர்ற மாதிரி நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் பாசிட்டிவ் வைபும் நம்மளுக்கு வளரும். என்னோட சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.